இதான அக்கா வீடு?
ஓ தம்பி.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஒன்றுமே ஆக்கலை, சட்டியெல்லாம் அப்படியே கிடக்கு.
அம்மோய், என்ன சமைச்சு நீங்க?
இப்போ ஒன்றும் சமைக்கலாம், அந்த ரொட்டியா சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
ஆ, ரொட்டி சுடன்னு.
அது விடியம் அண்ணா, அது விடியம்னு சொன்னால்
விடியா சாப்பிட்டு சொன்னீங்க, மதியம் சாப்பிடல?
இல்லை, மதியத்துலலாம் நாங்கள் சாப்பிடல.
சாப்பிடலையா?
இல்லையே.
மதியத்துலலாம் சாப்பிடல. எல்லாரும் 3 வேளை சாப்பிடுவாங்க, நாங்கள் 3 வேளை சாப்பிடல. சோறு இருந்தால் 2 வேளை சாப்பிடுவோம், இல்லாட்டி ஒரு வேளை வேணும்னா சாப்பிடுவோம்.
ம் ஆமாம்.
5 வருஷம் போச்சு.
சாப்பாடெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் கூட வெட்டிட்டு போயிட்டாங்க.
ம் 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 ம்
இருட்டு நொல்லம்பெல்லாம் கடிக்குது. கொப்பி சாமான் வாங்குறதுக்கும் கஷ்டம்.
ம் என்ன லட்சியம் உங்களோட?
டாக்டர் ஆகிறது.
டாக்டராக இருக்குது. இப்போ டாக்டராக இருக்கிறது என்ன முயற்சியில் எடுத்துக்கிறது தங்கச்சி?
டாக்டர் ஆகிறதுக்கு நிறைய செலவாகுமண்ணா, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ம்
இப்போ இந்த வெள்ளை சட்டையெல்லாம் கரையான் பிடிச்சி அப்படி இப்படி கிடக்கு.
ம்
பாலத்துல இருந்து இவங்க கை நீட்டக்குள்ளெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க.
ம்
அடுத்த படுக்கிறதுக்கு கூட பாய் இல்லை, அப்படி கீழே படுக்கிறேன்னா.
பிள்ளைக்கு இப்போ உடனே பாய்தான் கொண்டு வந்தேன் பார்த்தீங்களா? இது தங்கச்சி கேட்ட உடனே அண்ணன் கொடுத்ததான்.
அந்த கிணத்தை பாருங்கண்ணா, அதுக்குள்ள நுழம்பெல்லாம் செத்து கிடக்குறது
இப்போ இன்னும் பாய்.
பாருங்கண்ணா, எப்படி அசிங்கமா இருக்கேன்.
ஓகே, என்னென்னு சொன்னால் மக்களே, ஒரு அக்கா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, தனக்கு வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தான் வாங்க பார்ப்போம். உங்களோட வீடு அக்கா?
இந்த இருக்கு தம்பி.
அதான்
ஓப்பா, 15 வருஷம் வித்தியாசம் இருக்கேன்.
15 வருஷம் வந்தா?
ஓ, எந்த உதவியும் இல்லைப்பா.
ஆ
கக்குசி இல்லை, கிணறு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆட இல்லையா?
ஆ
கிளம்ப போனேன்.
ரெண்டு பிள்ளைகள் இருந்தா ஒரு இருக்காவா,
ஆ சரி, அவருக்கிட்ட மோத கடத்தவில்லை.
9ஆம் ஆண்டு படிக்கிறாவ, அவர் 3ஆம் ஆண்டு படிக்காரு.
ஆ பிரச்சனை இல்லை. ஆ இதான அக்காட வீடு?
படிக்க. ஓ தம்பி.
இதான் மக்களே அக்காட வீடா. கரண்ட் தானே?
ஓ, கரண்ட் இருக்கு, போடுறீ.
லைட் போடலையோ?
ஆ ஆ இவன் தட்டி போயிருக்கானே, காசு கட்டலை தட்டி.
எது அப்பா? இல்லை இல்லை, என்னண்டா கரண்ட்டு வந்து காசு எல்லாம் கட் பண்ணிட்டு போய்த்தாங்களாம். எப்போ கட் பண்ணேன்?
இந்த காசு கட்டியிருக்கேன். இப்போ வந்து நாளைக்கு தருவாங்க வந்து
ஆ சரி வாண்ணே. எவ்வளோ கிடந்தது?
3000.
3000 கிடந்தேனே. கட்டிதீலா?
ஆ, அது ஆற்றுல போய் இறால் அது இது பிடிச்சி
என்னண்டு கட்டினீள்? ஆ நீங்களா இல்லை ஹஸ்பண்டா?
ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேரும் சேர்த்துண்ணா. இங்கே இருக்கிற நிறைய பேர் அந்த இறால் இது என்ன சமைச்சு நீங்கள்?
இப்போ ஒன்றும் சமைக்கலாம், அந்த ரொட்டியா சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
ரொட்டி சாப்பிட்டு சாப்பிட்டா என்ன ரொட்டிக்கு என்ன?
ஒன்றும் இல்லை, சும்மா நின்று.
வெறும் ரொட்டியா?
ஓ
ஆ வெங்காயம் அதெல்லாம் போட்டா?
ஓ
ஆ பிள்ளைகளும் அதானா?
ஓ, அவ தான் செஞ்சு அந்த.
ஆ ஆள் சின்ன பிள்ளை செஞ்சு கொடுத்துக்கானே முகத்தை காட்டல.
ஓ
பிள்ளை சமைப்பீங்களா?
ஓ
ஓ
ஆ பிள்ளை முகத்தை காட்ட தேவையில்ல. சரியோ, நான் கதைக்கிறேன் பிள்ளையோட. என்னென்ன சமைப்பீர்கள் பிள்ளை?
எல்லாம் சமைப்போம் அண்ணா.
எல்லாம் சமைப்பீங்களா?
ஓ
என்னென்ன கறி சமைப்பீங்க சொல்லுங்க ஆபம்.
என்ன கறி கேட்டாலும் சமைத்து தருவேன்.
அம்மா ஆள் நெருப்புடா பாய். சின்னதா ஆள் இப்போ விடத்தான் இருக்காங்க. இப்போ என்ன வீடியோவில் பிள்ளைய வந்து காட்ட முடியாத சுச்சுவேஷன் என்ன. சின்ன பிள்ளை அவங்க வந்து எல்லாமே வந்து சமைப்பாங்களா? என்னென்ன பழகம் அம்மா வெளியில் போகிறதாலையா?
ஓ அம்மா செய்கிறதுகளை பார்த்திருந்து எனக்கு பசி கேட்கல செய்யலாம்னு சொல்லி எல்லாத்தையும் பழகி எடுத்து இப்போ நானே செய்கிறேன்.
ம் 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 நீங்களே செய்கிறீங்க.
ஓ
ஐயா அழகா பேசுகிறா பிள்ளைன்னு. நல்ல கட்டிக்காரி போல எடுக்கிறேன்.
ஓ ம்
எத்தனை அம்மாள் வருவீங்க?
அஞ்சாம் நாள் வருவோம் அண்ணா.
5 ஆள் வருவீங்க. சூப்பர். ஓ எத்தனை 9ஆம் ஆண்டா? இப்போ 9ஆம் ஆண்டு.
ஓ 9ஆம் ஆண்டு.
என்ன இந்த இதொன்று இருக்குடா, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை திருக்குறள் இருக்குல்ல 9ஆம் ஆண்டு.
ஓ இப்போ தான் சேர்ந்துருக்கோம், புத்தமாக இப்போ தான் வந்திருக்கோம்.
ஆ இப்போ வந்துருக்காங்கண்ணே. ஆ ஓகே ஓகே ஓகே.
போன வருஷம் எட்டு
பேச்சு போட்டிக்கெல்லாம் போகிறீங்களா?
ஓம் அண்ணா போகிறோம் தான்.
எப்படி நான் கண்டுபிடிச்சேன் பிள்ளையோட கதையை பார்த்து நான் கண்டுபிடிச்சேன்.
தானிஷ்கெல்லாம் வருவோம்.
எடுக்கலாங்களே டான்ஸுக்கெல்லாம் போகிறேனே.
தானிஷ்கெல்லாம் போவோம்.
ஓம் அண்ணா.
ஆ வாழ்த்துக்கள் இந்த அண்ணாவினுடைய. ஏனே முன்னுக்கு வரும்படியாக கதைக்கணும், மழை கதைக்கிறீங்க. என்னென்ன பேச்சு போட்டிக்கு போயிருக்கீங்க
அது ஓ அது எனக்கு போயிருக்கோம்.
ஸ்கூலில் நடக்கிற? ஆ
அது சில அது நிறைய பேர் தானே எங்கள் ஸ்கூலில், அதனால் மாறி மாறி அப்படியே போவோம்.
ம் மாதிரியா போகிறீங்க. வீட்டில் நிலைமை எப்படி தங்கச்சிருக்கு?
அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கொஞ்சம் தான் கஷ்டமாக இருக்கு.
கொஞ்சம் இல்லை, நிறைய தான்.
ம் நிறைய தானே.
பிறந்தது கூட்டிட்டு தானே எல்லாம்.
ஓமண்ணா.
பிறந்ததில் புரியல தானே.
ஓ ஓமண்ணா.
நீங்கள் படிக்கிறீங்க, நீ படித்து பெரிய ஆளாக வந்தீங்கன்னா நீங்களும் வீடு கட்டலாம் தானே. பொடியில் தானே வீடு கட்டணும் இல்லை என்ன? சிங்க பெண்கள் என்ன வளர்ந்து வந்து அழகாக படித்து என்ன வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணும். அப்போ அம்மா வந்து இப்போ குடிசையெல்லாம் நீ வளர்ந்து வந்தேனே, அப்போ அதை பார்த்தா படிப்பு தானே வரனே.
ஓமண்ணா.
என்ன லட்சியம் உங்களுடைய?
டாக்டர் ஆகிறது.
டாக்டராக இருக்குது.
ஓ
ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எப்போ இருந்து இருக்கீங்க இந்த லட்சியம்?
இந்த லட்சியம் எப்போ ஸ்கூல் தொடங்கினதோ அப்போ எப்படின்னு சொன்னால் சின்ன வயசுலேருந்து டாக்டர் ஆகணுன்ற ஒரு ஆசை.
ஆ
ஏண்டா வருத்தம் வரலாம், என்ன ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போனவங்க அந்த டைம் டாக்டர்லாம் பார்த்து ஆசை வந்துச்சு.
ம் ம் ஆ
அதுக்கப்புறம் பார்த்தா இதை படித்தோடனே நல்ல தொழில் இது, நல்ல சம்பளம் வரும் என்று சொல்லி ஆசை வந்தது.
அம்மா ம் ம் நல்ல சம்பளம் வரும், மக்களுக்கு வந்து சேவை செய்யலாம் அப்படி.
ஓம் ஓம் அப்படி ஆசை வந்தது.
ம்
அதனால டாக்டர்.
இப்போ டாக்டராக இருக்கிறதுக்கு என்ன முயற்சியில் எடுத்தீங்க தங்கச்சி?
டாக்டர் ஆகிறதுக்கு நிறைய செலவாகுமண்ணா, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ம் ஐயோ பிள்ளை வந்து டாக்டர் ஆகிறதுக்கு நிறைய செலவாகுமானே, அதனால தான் கஷ்டமாக இருக்குது.
ஓமண்ணா.
ஆ அப்போ செலவை பார்த்தா பிள்ளை படிப்பீங்களோ? டாக்டராக வருவீங்களோ?
ஓ ஓம்.
ஆ, எத்தனை பிள்ளைகள் உங்களோட கிளாஸில் மொத்தம்?
ஓம். 30.
ஆ, 30ல் 5ஆம் ஆள் வரீங்கண்ணே.
ஓ.
ஆ, டாக்டர் ஆறு வந்து இலகுபட்ட காரியம் இல்லை.
நிறைய படிக்கணும்.
ஆனால் எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன.
ஓமண்ணா.
அப்போ நம்மளால் முடியாது எதுவும் இல்லை என்ன, முயற்சி செய்தால் எல்லாமே வந்து நமக்கு முடியும் என்ன.
ஓமண்ணா. ஓ.
அப்போ தங்கச்சியால் வந்து கதைக்கிறீங்க, நீங்கள் கண்ணில் விளங்குது நீங்கள் எதிராக டாக்டர் ஏனே. ஆ, பிள்ளைய பார்க்க வந்து கண்ணில் விளங்குது எதிர்கால டாக்டர்னு நான் படிக்கணும் என்ன தங்கச்சி.
சரியண்ணா.
உண்மையிலே அம்மா நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்கண்ணே, நல்லா பேச கற்றுக் கொடுத்தீங்கடா பாய்.
ஓம்.
என்னென்ன சமைப்பீங்க பிள்ளைகிட்ட கேட்க வந்து பிள்ளைகள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வந்து நான் சமைச்சு தருவேன் சொல்லிச்சுனே.
ஓம்.
என்ன எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைப்பீங்க?
என்னன்னு கேட்டா எப்படி சொல்கிறாரு?
ம்
எல்லாமே நல்லா தான் சமைப்பேனண்ணா.
ஆ, எப்படியம்மா இருக்கும் பிள்ளைகிற சாப்பாடு?
எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க அவள்கிட்ட விரும்பி.
ஆ,
இந்த பக்கத்து பிள்ளைலாம் வாங்கி சாப்பிடும்.
பக்கத்து பிள்ளைல எங்க பக்கத்து பிள்ளை கேட்க மாட்டா பாய்.
அண்ணா சாப்பிடுவாங்க நல்ல ருசி என்று.
யாரு?
அந்த அன்னைக்கு
ஆ, நல்ல ருசியாக சாப்பிடுவாங்கண்ணே. ஆ, எங்களுக்கு ஒரு நாள் சமைச்சு தருவார் அண்ணாவுக்கு.
நீங்கள் வாங்கி எல்லா சாமானும் கொடுத்தீங்கன்னா வசமாக சமைச்சு தருவாங்க.
ஓ ஓமண்ணா, எல்லா சாமானும் இருக்குமேன்னு சொன்னால் சமைச்சு தருவேன் அண்ணா.
ஆ, எல்லா பொருட்களும் இருந்தால் வந்து பிள்ளை வந்து சமைச்சு தருமா.
ஓ.
எங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு
அதெல்லாம் நீங்கள் அந்த கோழியெல்லாம் வாங்கி வந்து தரணும் தான் செஞ்சு தரலாம் என்று சொன்னால் எங்கள் வீட்டு அதெல்லாம் இல்லை.
இல்லை வாங்குறது கஷ்டம் வேணே.
ஓ.
ஓ
ஆமாண்ணா.
இல்லை நான் கொண்டு வரேன், அண்ணா கொண்டு வரேனே.
நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா சமைச்சு தருவேன்.
ஓகே, அண்ணா வந்து கோழியெல்லாம் கொண்டு வந்தால் பிள்ளை வந்து அண்ணாவுக்கு சமைச்சு தருவேனே.
ஓமண்ணா.
பிள்ளைகிற சமையலை பார்க்கத்தானே வேணுமே.
ஆமாண்ணா, நல்லா சமைப்பேன்.
நல்லா சமைப்பி. ஆமாம், அழகாக பேசுது உண்மையில இந்த பிள்ளைனே. எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் அப்படி பேசுவாங்களா, அப்படி தான் பிள்ளையும் பேசுகிறா அப்ப ஏனே. இல்லை என்னோட நல்லா பேசணும் இல்லைண்ணே, அழகாக தான் பேசுது. ஓகே தங்கச்சி, உங்களோட வீட்டு நிலைமை கொஞ்சம் சொல்லுங்கள் நீங்களே உங்களோட வாயால்.
எப்படி என்றா
ம்
15 வருஷம் வச்சு
சாப்பாடெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் கூட வெட்டிட்டு போயிட்டாங்க.
ம் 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 ம்
இருட்டு நொல்லமெல்லாம் கடிக்குது. ஆனால் மற்றாக்கெல்லாம் படியாக இருக்காங்க படியான வீட்டில்.
15 வருஷம் வச்சு வீடு இல்லை.
ம்
அது மட்டும் இல்லாமல் டொய்லெட்டுக்குனாலும் காட்டில் போகணும் விடிஞ்சொலும்பி.
ஐயோ கடவுளே,
அதில் பேய்க்கெல்லாம் பயம் டொய்லெட்டுக்கு போகும்போது.
ஐயோ. ஆ
இவ்வளோ வருஷமாக இன்னும் எங்களுக்கு இன்னும் வீடும் தரல, ஒன்றும் தரல.
ம் ம்
கொப்பி சாமான் வாங்குறதுக்கும் கஷ்டம்.
ம்
அந்த காசி போட்ட தலாம் கொப்பி சாமான் வாங்கினாங்க.
ஆ ம்
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஒன்றுமே ஆக்கலை, சட்டியெல்லாம் அப்படியே கிடக்கு.
அம்மோய். ஆ
இன்னும் ஒன்றும் ஆக்கலை. இனி அம்மாக்கள் என்ன செய்கிறாங்களோ தெரியாது.
ஆ, ரொட்டி சுடன்னு
அது விடியோமண்ணா, அது விடியோம்னு சொன்னால்
விடியா சாப்பிட்டு சொன்னீங்க. இங்கே வாங்கம்மா.
இவன்
கடவுளே.
அது ஒரு
விச்சைக்கு
ஆ,
7:30 மணி இருக்குமண்ணா.
150 ரூபா காசு விச்சைக்கு
கடவுளே,
அது விடியோமண்ணா சாப்பிட்டேன்.
காலை சாப்பிட்டா
ஓ இல்லை, காலையில் இல்லை, ஒரு 7:30 மணி இருக்கும்.
7:30 மணி காலையில் தான்.
ஓ அந்த டைம் தான் சாப்பிட்டாங்க.
மதியம் சாப்பிடல?
இல்லை, மதியத்துலலாம் நாங்கள் சாப்பிடல.
சாப்பிடலையா?
இல்லையே.
மதியத்துலலாம் சாப்பிடல. எல்லாரும் 3 வேளை சாப்பிடுவாங்க, நாங்கள் 3 வேளை சாப்பிடல.
அம்மா இந்த புள்ள வந்து கதைக்கிற கண்கலங்க பார்க்குறா அப்போ கடவுள் எனக்கு.
அது சோறு இருந்தால் ரெண்டு வேளை சாப்பிடுவோம், இல்லாட்டி ஒரு வேளை வேணும்னா சாப்பிடுவோம்.
ம் அம்மா
கறியும் பெருசாக கிடைக்கிறல்ல, அது இதை போட்டு ஆக்கி சாப்பிட்றதான் அவ்வளோதான்.
ம் ம்
அடுத்த படுக்கிறதுக்கு கூட பாய் இல்லை, அப்படியே கீழே படுக்கிறேன்னா. அந்த ஒரு புயல் அடிச்சிச்சுன்னா அந்த டைம் சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே காற்றெல்லாம் அடித்து எல்லாம் நனைஞ்சு போய் எங்களோட வீட்டை போய் தான் இருந்தோம் நாங்கள்.
ஓ ஓ ம் ம் ஆ
பெண்ட வெள்ளை சட்டையெல்லாம் கரையான் பிடிச்சி அப்படி இப்படி கிடக்கு.
அம்மா
ஸ்கூலுக்கு கூட ஒழுங்கான உடுப்பு போட்டு போகல.
கடவுளே, வீட்டில் உள்ள கஷ்டத்தை வந்து இந்த பிள்ளை வந்து அழகாக சொல்லி முடிச்சு உடனே உங்களை நான் செய்ய வேண்டாம். பாய் வேணுமா பிள்ளைக்கு இப்போ? இப்போ ஆ
ஓ
பாய் இதெல்லாம் வேணுமா? ஆ ஓகே. எங்களுடைய காருக்குள்ளே ஒரு பாயதெல்லாம் செட் இருக்குண்ணே, நாங்கள் போய் எடுத்து வரோம் பேசிட்டு. சரியா? இல்லைங்க வரேண்ணா, எடுத்து விடியா இல்லைங்க. குறைந்த விலையில் நிறைவான பயணம் இன்று முதல் மீண்டும் ஆரம்பமாகின்றது. இதுவரை காலமும் இலங்கையில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எங்கள் நிறுவனத்தின் போக்குவரத்து சேவை மீண்டும் அதே புத்துணர்ச்சியுடன் இன்று முதல் மீண்டும் ஆரம்பமாகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து இலங்கையில் எந்த இடத்திற்கும் குறைந்த விலையிலும் பாதுகாப்பான போக்குவரத்தினை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு தேவையான கார் மற்றும் வேன் வசதிகளை எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 076 36 78 986 எனும் தொலைபேசி இலக்கத்தினை தொடர்பு கொண்டு பாதுகாப்பான போக்குவரத்து சேவையினை எங்கள் Voice of Anushan travel and டூரிஸ்டிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். உண்மையிலே மக்களே என்ன ஒரு நிலைமைனே, அந்த பிள்ளைய சொன்ன விஷயத்தை பார்க்க வந்து கண்கலங்களா வைத்திரா பாய். ஆமா. ஆ ஓ இல்லை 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 வருவோம் வருவோம், எல்லாம் செய்வோம்.
இந்தியாலையும் அப்படி தான் கிடக்கு. வீடும் இல்லை,
ஓ
இங்கே கரண்ட்டும் இல்லை, வீடும் இல்லை, இங்கே கஷ்டப்பட்டாங்க.
ஓ அக்கா என்னன்னு சொன்னால் என்னோட ஒருத்தர் வந்து சண்டை பிடிக்க கூடா, நான் வருவேன், எனக்கு தெரியும் சரியோ. நான் இருட்டுக்கா வந்து எல்லாரையும் பார்க்கலாம் எனக்கா. ஒரு மனுஷன் 6 மணி பிறகு ஆக்களை விட்டு போகக்கூடாது. இல்லைங்க உதவி என்ன சரி என்ன சரி என்ன. இப்போ நான் வருவேனா யோசிக்க தேவை, நான் வருவேன் சரியா. காலையில் வருவேன். நான் இப்போ நான் போகல, திருப்பி போக போகிறாங்க. இது பாய் பாய் தானே அப்பா கடவுளே, நாங்கள் நித்திர உள்ளதுக்கா பாய்.
வாங்க கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு திங்க் டுவைஸ் என்ன, திங்க் டுவைஸ் நம்மளோட லண்டன் எங்களுடைய யூடியூப் சேனலுடைய ஆலோசனையை வழிகாட்டி என்ன தாசனா அவங்க வந்து அதில் மிஞ்சின 2 செட் இருந்தது எங்களுக்குள்ள என்ன. நாங்கள் பேங்கில் வேலை செய்கிற ஒரு செக்யூரிட்டி என்ன அங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு செட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த பிள்ளை வந்து அந்த பாயதானி என்ன கதைக்கு வந்து உடனே வந்து கொடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ நாங்கள் அதை கொண்டு போகிறோம். 2 பாய் இருக்குது, 2 தலானி இருக்குது, பெட்ஷீட் இருக்குண்ணே. ஓகே, கணக்கு தானே இது. சரி, நாங்கள் பிள்ளையே வீட்டில் காட்ட மாட்டோம், அம்மா ஓடி வாங்க நீங்கள். சரியோ? பிள்ளைக்கு இப்போ உடனே பாய் தலானி கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா? ஆ இந்தாங்கக்கா, இந்தாங்க குடிங்க. 2 பாய் இருக்கு, 2 தலானி இருக்குது, கவனமா பெட்ஷீட் இருக்குது, 2 பெட்ஷீட் இருக்கு நினைக்கிறேன். ரெண்டா ஒண்டா தெரியல, செட்டோட இருக்குது. சரியா? சரி கொண்டு போய் எங்கள் கரண்ட் இல்லைனே. ஆ ஆ இது தங்கச்சி கேட்டால் உடனே அண்ணன் கொடுத்துதான். சரியோ? ஓகே தங்கச்சி சந்தோஷமா?
சந்தோஷம் தானேண்ணா.
ஆ
இப்போ இதை விரித்து படுக்கலாம். ஆனால் மழை பெஞ்சண்டா இதுவும் நாசமாக போயிடும்.
அது சரி என்ன
ஏன்னு சொல்லட்டா வீடு இல்லை, அது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கு.
ம்
அது அந்த கிணத்தை பாருங்கண்ணா, அதுக்குள்ள நுழம்பெல்லாம் செத்து கிடக்குறது.
தண்ணி பிரச்சனை எங்கே?
அங்கே அங்கே பாருங்கண்ணா, வனல் அடித்து வச்சிருக்காங்க.
எந்த கிணறு இதா?
இப்படி இருக்குன்னு பாருங்கண்ணா. அதுக்குள்ள நுழம்பெல்லாம் மழை காலத்தில் செத்து
பாருங்க அப்பா என்ன உடம்புடா பாய்.
பாருங்கண்ணா, எப்படி அசிங்கமாக இருக்கேன்.
இறைக்கலாம், இறைக்கலாம் தானே?
இறைக்கலாமண்ணா, தகரம் இறந்துட்டு அதனால.
ம் உள்ளே இறங்கல அவதரம்.
ஓமண்ணா
ஆ ஓகே ஓகே. இது என்னடா இந்த இது மாதிரி இருக்கு, பாதாள குழி மாதிரி இருக்குது. இதை பார்க்க குழாய் கிணறு அடிச்ச இது மாதிரி இருக்குது. ம் ம்
டொய்லெட்டுக்கு அங்கே அந்த ஏத்தத்துக்கு போகணும்.
ஓமண்ணா, காலையிலலாம் ஒளிம்பி ஓடணும்.
ஆ ஆமாம் தங்கச்சி, ஓகே எனக்கு விளங்கி தங்கச்சி விளங்குது.
கஷ்டம்
சரியோ? இப்போ அண்ணா வந்து இப்போ சாப்பாடுலன்னு சொல்லோ, அப்போ பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் காசு கொடுக்குற அம்மாட்ட.
ஓமண்ணா.
சரியோ? அப்படியே சமைச்சு சாப்பிடுங்க. இதை தாண்டி உங்களுக்கு நான் மேலதிகாக வந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும் வந்து செய்வோம். அதை தாண்டி நேரடியாக யாரும் வந்து செய்வான செய்வோம். என்ன அம்மா வாங்க, இந்தாங்க இப்படிங்க. இதில் 15,000 காசு இருக்குது. சரியோ? அதை வந்து சாப்பாட்டு செலவுக்கு வந்து பிள்ளை சமைச்சு கொடுங்க. சரியோ? அப்போ நாளைக்கு பிள்ளை என்ன சமைக்க போகுது?
நாளைக்கு இப்போ நீங்கள் காசு கொடுத்துட்டீங்க, இனி மரக்கறி இல்லாட்டி மீன் வாங்கி சமைச்சு சாப்பிடுவோம்.
ம் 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 ஓகே, இது வந்து தற்போதைக்கு தேவையான உதவி தான். சரியோ?
ஓம்
எனக்கு வந்து பிள்ளை ஒழுங்காக படிக்குமா இருந்தால் சரியோ எங்கடை ம் ம்
அண்ணா படிக்கிறதுக்கு வந்து பேக் கொப்பி சாமான் அதெல்லாம் இல்லைண்ணா.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் இங்கே வச்சிருந்த மலையில் வீடு இல்லாதானே, அதனால வெள்ளைச்சட்டையெல்லாம்
ம் கரம்பியை முடிஞ்சுது, ஈரம் பட்டு.
கரம்பியும் பிடிச்சிது. ஓ அப்படியே அப்படியே சாமான் அந்த வெள்ளைச்சட்டை பார்க்கலாமே அப்படியே இருக்குது.
ம் பார்க்கலாம்.
அதுக்கு உள்ளதான் கிடக்கு.
ஆ
கரம்பியன் பிடிச்சி கிடக்கு சட்டை வீட்டுக்குள்ளே இருக்குது.
எங்கே இருக்கு இப்போ? எடுக்கலாம் தானே?
ஆமாம், எடுத்துட்டு வரேன் இல்லைங்க.
எடுத்துட்டு கொடு.
ஆ ஓகே ஓகே. என்னண்டு லைட் இல்லாமல் அங்கே பாருங்க அந்த புள்ள.
அது போ, டோர்ச் எடுத்து வர்றாரு அந்த
ஆ ஓகே ஓகே.
இருட்டுக்கு இருக்காங்க.
ஆ
கடவுளே, வீட்டை கதடி சொன்னா அவள் படிப்பை கதைக்கிறா. படிப்பு என்ன முக்கியண்டி வீட்டை சொல்றி.
கடவுளே, இது என்ன காயரா பாய்? வீடா முக்கியனே, படிப்பு முக்கியம் இல்லை.
வீடு இருந்தானு தம்பி படிக்கலாம் இருந்து.
ஆ
வீடு இருந்தானு தம்பி எல்லாம் செய்யலாம்.
ஏதாவது என்னன்னு சொன்னா அக்காவுக்கு வந்து விளங்குது இல்லை என்ன லைஃப். தாங்க வெள்ளை செடி தாங்க. கரையும் பிடிச்சிட்டியா புள்ளா? தாங்க.
இங்கே வாங்க சாங்கத்தை.
ஆ ஓகே ஓகே. ஈரமாகி ஃபுல்லாக கருமையாக பிடிச்ச மாதிரி இருக்குண்ணே, மஞ்சளாக இருக்குண்ணே, புள்ளி புள்ளியா. ஆ okay okay. அம்மாவுக்கு வந்து நாங்கள் இப்போ ஒரு விளக்கம் கொடுக்கோம். அம்மா வாங்க இங்கே வாங்க. அம்மா வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க, இப்போ நாங்கள் கேமரா வந்து கட் பண்ணி தான் சொல்லிட்டு வீட்டை கேள்றேன்னா வந்துட்டு படிப்பு சம்மந்தமாக வந்து அந்த பிள்ளை வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு வீடு கட்டி என்ன செய்ய போறீங்க?
அண்ணா வீடு
வீடு இருந்தானேன்னா படுக்கலாம்.
ஆ நித்திரவங்களாம். ம் கண்டிப்பாக நம்ம வந்து வாழ்கிறதுக்கு இருக்கிறதுக்கு வீடு முக்கியம்.
இல்லாட்டி மழை பெஞ்சா இங்கே ஒழுகுது ஒழுகுதுன்னு
அதை தாண்டி இப்போ என்னென்னு சொல்கிறேன் நான், இப்போ நீங்கள் வந்து இப்போ தற்செயலாக எல்லோரும் இறக்கத்தான் போகிறோம்னே.
செத்தாலும் நம்மளுக்கு வீடு இருந்தானே.
நீங்கள் பிள்ளைக்கு முன்னால் வந்து தவறெல்லாம் இறந்து போனால், நீங்கள் பிள்ளையின் அப்பா இறந்து போனது பிறகு அந்த பொம்பளை பிள்ளையினுடைய எதிர்காலம் என்ன ஆகும் சொல்லுங்க?
ம்
வீடை வச்சு என்ன செய்யற?
படித்தாலும் வீடும் வேணும் தானே என்ன.
ஓ வீடு முக்கியம். அப்போ நீங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ அறியாத விஷயம் தானே, இப்போ தெரிஞ்சேன்னா சொல்லித்தாருன்னு கூட நினைக்கிறாங்க.
ம்
என்ன முதல்ல வந்து பிள்ளைய வந்து படிக்க வைக்கிறதுக்குரிய வழியை பாருங்க. நாங்கள் வந்து உதவி செய்கிறோம் சரியோ? அக்கா வந்து சொன்ன விஷயம் என்ன சொல்கிறது, ஏன்னா வீடை கேள்றதுன்னா வந்துட்டு புள்ள வந்து படிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் புள்ள வந்து தன்னுடைய ஆழ் மனதில் என்ன விஷயம் இருந்ததோ அதை வந்து அண்ணாட்ட வந்து கேட்டேன். என்ன தங்கச்சி
ஓமண்ணா, ஆனால் வீடு முக்கியம் தானண்ணா.
வீடு முக்கியம்.
ஓம் வீடு அந்த டொய்லெட் அது நான் கொஞ்சம் கஷ்டமான.
ம் எல்லாம் முக்கியம் தங்கம். என்னன்னு சொன்னால் சரியோ, அண்ணா வந்து இந்த வீடியோ போடுவேன் சரியா? உண்மையிலே உங்களுக்கு யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னால் நேரடியாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க சரியோ? எங்கள் மூலமாக செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் நாங்களும் வந்து உதவி செய்கிறோம். எங்கள் மூலமாக மேக்ஸிமம் முடிஞ்சே செய்வோம். ஆனால் நேரடியாக வந்து செஞ்சாங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். என்ன வீடியோ பார்த்து விட்டுட்டு நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம்.
படிக்க வைங்க பிள்ளைய, சரியோ? அந்த பிள்ளை நல்ல கெட்டிக்கார பிள்ளை, படிக்கிற பிள்ளை மாதிரி தான் பார்த்தா இருக்கு. என்ன அந்த கதை பேச்சு என்ன எல்லாம் பார்த்தா நல்ல கெட்டித்தனமான பிள்ளை. பிள்ளைய படிக்க வைங்க. வீட்டு நிலைமை தெரியுமம்மா, சரியோ? இப்போ நான் தந்த அந்த 15,000 இருக்குதானே, அதை வச்சு வேறு சும்மா அனாவசியமாக செலவழிக்காமல் சாப்பாட்டுக்கு வந்து பயன்படுத்துங்க. அந்த கரண்ட் காசெல்லாம் கட்டிட்டீங்க என்ன, எல்லாம் நாளைக்கு கரண்ட் வருந்தா என்ன? இதை தாண்டி உங்களுக்கு வேறு யாரை வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னால் செய்வோம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். இவங்க டீட்டெயில் வந்து நாங்கள் எடுத்து போகிறோம். இது வந்து வாகர பனிச்சங்கேணி சல்லித்தீவு. சல்லி உங்களோட ரோட்டு என்ன
சளி
பிள்ளைங்களே?
சளி தீவு பண்ணிச்சு.
பனிச்சங்கேணி சல்லித்தீவு ரோட்டில் வந்து இவங்களோட ஃபோட்டோவை வந்து காட்டி கேட்டாலும் வந்து இந்த வீட்டை வந்து சொல்லுவாங்க. அது ஒரு குட்டி பிள்ளை இருக்குது, அழகாக வந்து தன்னுடைய வீட்டிலுடைய கஷ்ட நிலைமைகள் வந்து சொன்னாங்க. பிள்ளைக்கு வந்து டாக்டராக வர்றதுக்கு விருப்பம் இருக்காம். உண்மையிலே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் அந்த பிள்ளையினுடைய படிப்பு செலவை வந்து நீங்கள் பார்க்க முடிஞ்சா பாருங்கள்.
ஓமண்ணா.
பிள்ளை வந்து படிக்குமே என்னம்மா?
ஓமண்ணா, அப்படி அந்த சிலவெல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு.
ஆ
ஏன்னு சொல்லிட்டா கொப்பி சாமான் இல்லாததெல்லாம் நான் போகிறல பேக் அதெல்லாம்.
ம் குறைவு என்ன போகிறது?
அது மட்டும் இல்லாமல் யாரும் வாங்கி தந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே வச்சா அது நனைஞ்சு போகுது.
ம் ம் சரி தங்கச்சி, இப்போ நாங்கள் வீடு வந்து கட்டி தருவோம்னு சொல்லிட்டு பொய்யான வாக்குறுதி நான் தர மாட்டேன் தங்கச்சி, நான் தர மாட்டேன், சரியோ? முடிஞ்சால் உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக வீடு கிடைக்குமா இருந்தால் நேரடியாக வந்து ஆரம்பம் செய்து தருவாங்க. நாங்கள் எங்கள் மூலமாக வந்து செய்து தருவோம், ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, சரியோ? இப்போ நான் 15,000 காசு கொடுத்துருக்கேன், வடிவா சமைச்சு சாப்பிடுங்க, சந்தோஷமா பிள்ளைக்கு?
ஓமண்ணா.
ம் ம் அம்மாக்கிட்ட சொல்லணும் சரியா, படிப்பு முக்கியமானு சொல்லிட்டு.
ஓ
அம்மாக்கள் தெரியாதானே?
அவங்க தான் இப்படியெல்லாம் செய் அப்பா நீ நல்லா வருவான்னு சொல்லி நல்லா சப்போர்ட் பண்ணவங்க.
ம் சப்போர்ட் பண்ணுவாங்கண்ணே.
ஓம்.
ம் ம் ஆ
நான் தான் அவையிலெல்லாம் சொல்லி சொல்லி கொடுக்குறேன். நீ நல்லா படித்தா டாக்டரை வருவாய், நீ ஒரு வேலை எடுக்கலாம்,
ம் ம்
இப்படி பாலத்துலேருந்து கை
நாங்கள் கஷ்டப்பட்டு திரிற மாதிரி நீ கஷ்டப்படப்படாது என்றெல்லாம் நான் நிறைய கதை சொல்லி கொடுத்துருக்கேன் அவக்கு.
ஆ ஆ ம் ம்
நான் இந்த பாலத்து வழியாக போய் அங்கே இஞ்சாண்டு திரிற மாதிரி நீ திரியப்படா, நீ படிச்சியாண்டா ஒரு இடத்திருந்து சாப்பிடுவா, உனக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கும் ஓ அப்படி சொல்லி நான் சொல்கிறேன்.
ம் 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 ஓகே, நல்ல விஷயம் என்ன. இப்போ தான் வந்து நீங்கள் குட் அம்மா என்ன, நல்ல அம்மா.
ஏன்னு சொல்லிட்டா பாலத்துலேருந்து இவங்க கை நீட்டக்குள்ளெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க, அக்கெல்லாம்
ம் ம்
அதெல்லாம் நான் சொல்லி இவளுக்கு கதைக்கிறேன்.
எப்படி கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு மாதிரியான ஃபீல் வரும்.
ம் ஓகே ஓகே, ஒன்றும் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, சரியோ? அண்ணன் வந்து இருக்கேன், சரியோ? எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து எங்களால் என்ன முடியுமோ அதை செய்வேன் தங்கச்சி, ஒன்றும் யோசிக்காதீங்க. சந்தோஷம் தானே உங்களுக்கு காசு கொடுத்தது, சரியோ?
ஓமண்ணா. ஓ
இதை தாண்டி உங்களுக்கு கிடைக்கிற உதவி வந்து கடவுளை பொறுத்தது, சரியாம்மா?
சரி.
நல்லா படிங்க, சரியோ?
ஓ
ஓகே, இது வந்து இப்போ என்னுடைய காசு இல்லை, இது வந்து லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா, பேர் தெரியாத அக்கா ஒரு ஆள் வந்து தன்னுடைய பேரை வந்து குறிப்பிட விரும்பல, தன்னுடைய மகள் இந்துஜானே அவங்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு தந்த அந்த பணத்தில் வந்து ஒரு தொகை பணம் 15,000 ரூபாய் வந்து நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். அவங்களுடைய கடைசி வருஷ விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 26 24 அப்படின்ற வருஷ விளக்கம் தான் அவங்களுடைய கடைசி வருஷ விளக்கம். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க உதவி செஞ்சவங்களுக்கு?
அவங்க 100 வயதுக்கு நல்லா வாழணும்.
ம் 100 நல்லா ஆகலாம். தங்கச்சி என்ன சொல்ல போறீங்க?
அந்த அக்காவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் ஆ
அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இன்றைக்கு சாப்பாடு தந்ததுக்கு அவங்களுக்கு மிக்க நன்றி.
ம் மிக்க நன்றி. எங்களோட தங்கை சார்பாக வந்து நாங்களும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மையிலேயே இந்த தங்கை அவ்வளோ அழகாக வந்து பேசிட்டு இருந்தாங்கன்னு தன்னுடைய வீட்டு கஷ்டத்தை, பிள்ளையினுடைய முகத்தை நாங்கள் காட்டல, எதிர்கால பிள்ளையினுடைய எதிர்காலம் கருதி அந்த வீடியோலாம் காட்டலாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய தவறுகள் நாங்கள் விட்டுருக்கோம். என்ன சின்ன பிள்ளைகளுடைய முகத்தை வந்து காட்டி ஓரளவு கடும் சின்ன பிள்ளைண்டா ஓகே, என்ன ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளோட முகத்தை வந்து காட்டுறது வந்து அவ்வளோ நல்லமில்லை, நிறைய கற்றுக்கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
இந்த இருக்காரு சின்ன.
உண்மையிலே வந்து இவங்களுக்கு யாராவது உதவி செய்ய விரும்பினால் நாங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டு இவங்களுக்கான உதவி வந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் அந்த டீட்டெயில் உங்களுக்கு தருவோம், நேரடியாக வந்து உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நானும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு விட போகிறேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை யாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. Bye.